பாருங்க செல்லக்குட்டிகளா, நானும் அப்படி நீங்களும் ரோட்ல இருந்தா கூட தூக்கி வீசாதீங்க, உங்களால முடிஞ்சது.
நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆபாசமான வீடியோ நிறைய பார்க்குவீங்க. ஸோ இவங்க நான் பார்த்த வரைக்கும் எனக்கு ஒரு 7-8 வருஷமாக இவங்க வீடியோவை நான் பார்க்குறேன். இது வரைக்கும் அவங்க வீடியோ அவங்க அம்மாவும் போடுறாங்க, ஷீலாவும் போடுறாங்க.
நான் ஒருத்தருக்கு உதவி செஞ்சிருந்தேன். அவன் ரொம்ப கஷ்டப்பட்டான். அவன் கஷ்டப்படும் நான் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணேன். அது உங்களுக்கு நான் யாரும் சொல்ல விரும்பல. ஆனா அவன் நன்றி கெட்ட ஜென்மம் அவன் யாரும் இருக்க மாட்டான். ஆனா நான் உடம்பு சரியில்லைங்க ஒரு வார்த்தை கூட கூப்பிட்டு என்ன கூட கேட்கல.
இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல பெரிய மீடியாவுக்கு நாங்க போறதில்ல. ஏன்னா நாம ஒரு விஷயத்தை இப்போ நீங்க வந்திருக்கீங்க, எங்களோட கஷ்டத்தை எடுத்து சொல்ற விதமா தான் நீங்க பேசுறீங்க. ஆனா அவங்க வந்து அந்த கஷ்டத்தை இழிவுபடுத்துற விதமா, காசு ஏர்ன் பண்ற விதமா மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க.
வீடியோவாம்மா, அதுக்கு நீங்க சப்போர்ட் போட்டு நம்புங்க. ஆனா என்ன தேடி இவர் வந்தது போல என்ன ஏழுன்னு சொல்ல ஒதுக்கு.
பரதேசி மாதிரி ஒரு கெட்டப்பு, தாடி, இப்படி ஏன் இருக்கிறீங்க நீங்க?
நானும் சொல்லி மனசுல இருக்கிற வார்த்தை அதுக்கிட்ட நான் சொன்னேன், வேற எதுவுமே இல்லை. எனக்கு வந்து கொடுக்கறதுக்கு எதுவுமே
சரி சரி, அழுவாதீங்க அழுவாதீங்க, நாங்கள் இருக்கிறோம், கவலைப்படாதீங்க.
வெளியதான் வந்து சிரிச்சு சந்தோஷமா இருக்கும். உள்ள வந்து எங்களுக்கு நிறைய கவலை இருக்கு.
உள்ளுக்குள்ள ரொம்ப வேதனை சாமி, இப்படி பார்த்தா கூட போய்.
ஸோ இது வந்து இந்த வீடியோ கண்டென்ட் பண்ணி இந்த வீடியோ மேக் பண்ணி நம்ம டெலிகாஸ்ட் பண்ணும்போது கூட நிறைய பேர் வந்து இது அவங்க உள்ளே வரும்போது இது கண்டென்ட்டாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் பார்க்கக்கூடிய மக்களுக்கு இதை நான் சொல்கிறேன். Hi friends, welcome to RedeXmedia. இன்றைக்கி நீங்கள் நிறைய வீடியோ நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க. பட் இன்றைக்கி எடுக்கக்கூடிய வீடியோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ. எல்லார் மனசையும் குலுக்கி எடுக்கக்கூடிய இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வணக்கமுங்கோ ஷீலா அவங்களும் அவங்க மதரும் சேர்ந்து நிறையா வீடியோஸ் நிறையா ரீல்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. யூடியூப்பில் நல்லா பிரபலமாக இருப்பாங்க. நெல்லை சங்கர் அதுக்கப்புறம் உள்ளே வந்து அவங்க ஃபேமிலிக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அவங்க வீடியோ ட்ரெண்டிங்கெல்லாம் ஆகி நிறைய கோடிக்கணக்கில் சம்பாரித்து பெரிய பங்களாவில் பெரிய மாளிகை வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் எல்லாரும் நினச்சிருப்பீங்க. எஸ், 100% எல்லோரும் வீடியோ போடுறவங்க எல்லாருமே கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்றது தான் நினைப்பு. பட் அது உண்மை கிடையாது. அவங்க வாழ்ந்துட்டுருக்கிற வாழ்வாதாரத்தை உங்களுக்கு லைவாக நான் காமிக்கிறேன். அவங்க வீடு எப்படி இருக்குன்றதையும் உங்களுக்கு நான் ஓப்பனாக இந்த சேனல் மூலிமா உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இதுதான் ஷீலா தங்கிட்டு இருக்கிற வீடு. ஸோ ஷீலா அவங்க அம்மா, இதை அவங்க ஷீலா அவங்க அம்மா மாதிரி தான் இருக்குது. வணக்கம்மா,
வணக்கம்மா, வணக்கம். எப்படி சாமி?
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன், நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஓகே, நான் ரெட்எக்ஸ் மீடியாவிலேருந்து வந்திருக்கிறேன். உங்களை பார்த்து பேட்டி எடுக்கணும். உங்களோட என்ன சொல்கிறது, நிறையா விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறீங்க. நல்லா வீடியோஸ் எல்லாம் நல்லா வைரல் ஆகிட்டுருக்கு.
சரி சரி
ஸோ நிறையா அனிமல்ஸுங்களுக்கெல்லாம் நிறைய உதவி செய்கிறீங்கன்றது கேள்விப்பட்டோம். ஸோ இன்றைக்கி உங்களை ஒரு இன்டர்வியூ எடுக்கலான்னு வந்து சொல்லலை, பட்டு ஷீலா கிட்ட ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் வரேன்னு சொல்லிட்டு. ஷீலா இருக்கிறாங்களா?
சரி சரி.
கூப்பிடு.
வாங்க.
வணக்கம் ஷீலா, எப்படி இருக்கிறீங்க?
ஏன்னா நீங்க
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கிறேன்.
சொல்லவே இல்லை அவங்க வருவாங்கன்னு.
நான் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் வரேன்னு சொல்லிட்டு. ஓகே, வாங்க வாங்க.
வாங்க. வீடு இங்க சின்னதா இருக்கும், எங்க உட்காந்துக்கலாம்.
ஓகே வாங்க. ஸோ இதுதான் இவங்க இருக்கக்கூடிய நிலைப்பாடு. இந்த வீடை நீங்கள் பார்த்தீங்கன்னா மழை வந்தாலும் வெயில் அடித்தாலும் இங்கே தான் வாழ்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே கேமராமேன் கொஞ்சம் உள்ளே வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி வீடை ரவுண்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து 1947 கட்டப்பட்ட வீடுன்னு நினைக்கிறேன். இதில் சிரிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் இதுதான் உண்மையான நிலைப்பாடு. வாழ்ந்துட்டுருக்கிற இந்த வீட்டில் இங்கே தான் அவங்க படுக்கிறாங்க. இதுதான் அவங்களோட பெட்டு. ஸோ இதுதான் அந்த அம்மா படுக்கக்கூடிய இடம், சரிங்களா? ஸோ இங்கே இந்த ஆடெல்லாம் வச்சுருக்குறாங்க. ஆடுக்கெல்லாம் அப்பப்போ அவங்க என்ன செய்யணுமோ அந்த டெய்லியும் ஆட்டுக்கு என்னென்ன உணவு கொடுக்குறாங்களோ அதை கொடுக்கக்கூடிய இடம். ஸோ உள்ள வாங்க, இங்கே பார்க்கலாம் அழகழகான பூனைக்குட்டிங்க. ஸோ அவங்க எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் பூனைக்குட்டிக்கு டைம் டு டைம் சாப்பாடு கொடுக்கறதுலேருந்து, ஆடு வளர்க்குறாங்க, அதுக்கும் டைம் டு டைம் சாப்பாடு கொடுக்குறதுலேருந்து, அவங்க வீட்டில் சாப்பாடே இல்லைன்னா கூட அவங்களுக்கு கரெக்டாக சேவை செய்கிறாங்க. உள்ளே வாங்க. My God,
இது இப்போ வந்து இப்போ மழை பெஞ்சுங்களா, இந்த மழைக்கு வந்து இது இடிஞ்சு விழுந்தது.
ஓகே, இவ்வளோ பெரிய ஓட்டை.
அதுல இந்த மேற்கொண்டு கட்டணும். இது வந்து போன மழைக்கு இடிஞ்சுதான் சும்மா ஆலப்பக்கம் வச்சு கட்டியிருக்கோம்.
Okay okay.
அது நிற்கும்.
இன்னும் இந்த மண் தரை இதில் தான் சமைக்கிறீங்களா?
இதில்
ஆமா, இங்கதான்.
இதுதான் கிச்சனா?
என்ன பண்ண முடியும்?
எப்படி
ஏழைங்கன்னு அப்படி தானே சொல்லுங்க பார்க்கலாம். எந்த ஹெல்ப்பு பண்ணுறதில்ல சாமி யாரும். சொல்லுங்க. பட்டா கேட்டால் கொடுக்கறது இல்லைங்க. கேட்டால் அடிக்கடிக்கு தான் வர்றாங்க.
அரசாங்கத்துக்கிட்ட எதனா நீங்கள் இது பண்ணியிருந்தீங்களா? முறை கொடுத்துருந்தீங்களா?
இல்லைங்க, அரசாங்கத்துல இருந்து வந்திருந்து வீடு கட்டி தரேன்னு சொல்லியிருந்தாங்க.
கம்ப்ளைண்ட் எதனா கொடுத்துருந்தீங்க?
ஆனா அதுக்கு வந்து பட்டா வேணும் இல்லைங்களா? பட்டா இருந்தாலும் அவங்க கட்டி தருவாங்க. அது எங்க அத்தைக்காரி தர மாட்டேங்கிறாங்க.
ஓ, எதனா கேஸ் மாதிரி எதனா ப்ராப்ளம் இருக்குங்களா?
எங்க அத்தைக்காரி எங்க சொந்தக்காரங்களே வந்து எங்களுக்கு எதிர்ப்பு. ஆனா எல்லாரும் வசதியா இருக்காங்க எங்களை தவிர.
இப்போ நீங்கள் ரெண்டு பேர் இங்கே தான் படுத்துக்கிறீங்களா?
ஆமா, நாங்க இங்கதான் இருக்கோம். இதுதான் அன்னைக்கு இடிஞ்சு விழும்போது எங்க மேலேயே விழுந்திருக்கணும்.
இந்த சவருங்களா?
என் மேல அன்னைக்கு.
Okay okay. So இதுதான் மக்களே, நீங்கள் எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க. ஸோ நிறைய பேர் இவங்களும் நீங்கள் ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கலாம். நிறைய பேர் யூடியூப்பில் வந்து வேறு மாதிரியெல்லாம் வைரல் கண்டென்ட் போடுவாங்க, வேறு வேறு மாதிரியெல்லாம் வீடியோ பண்ணுவாங்க. பெண்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆபாசமான வீடியோ நிறைய பார்க்குவீங்க. ஸோ இவங்க நான் பார்த்த வரைக்கும் எனக்கு ஒரு 7-8 வருஷமாக இவங்க வீடியோவை நான் பார்க்குறேன். இது வரைக்கும் அவங்க வீடியோ அவங்க அம்மாவும் போடுறாங்க, ஷீலாவும் போடுறாங்க. பட் மக்கள் பார்க்கக்கூடிய வகையில் இவங்களுக்கு நல்ல ஒரு ரெவென்யூ வருது, நல்ல ஒரு இன்கம் வருது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதை தவிர
சொந்தக்காரங்க தயவு செஞ்சு சொல்கிற இந்த மாதிரி பிள்ளைங்க வந்தால் தான் எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவாக இருக்குது. சொந்தக்காரங்களும் ரொம்ப எங்களை தூக்கி வீசிட்டாங்க. நாங்கள் இப்போ வந்து பிள்ளை நானும் ஒரு அனாதை போல தான் இருக்கிறோங்க.
வாரமான சர்ச்சை போவோங்க. அங்கே இருக்கிற ஆண்டவர் எங்களை காப்பாற்றுறாரு. பிறகு இப்போ தம்பி வந்திருக்குது. மனசில் இருக்கிற பாரத்தை அதுக்கிட்ட நான் சொன்னேன், வேறு எதுவுமே இல்லை. எனக்கு வந்து கொடுக்கறதுக்கு எதுவுமே
சரி சரி, அழுவாதீங்க அழுவாதீங்க, நாங்கள் இருக்கிறோம், கவலைப்படாதீங்க.
வெளியதான் வந்து சிரிச்சு சந்தோஷமா இருக்கும், உள்ள வந்து எங்களுக்கு நிறைய கவலை இருக்கு.
இல்லை. உள்ளுக்குள்ள ரொம்ப வேதனை சாமி. இப்படி பார்த்தா கூட போயிடுறாங்க. அந்த பிள்ளைங்கிட்ட ஒரு மோன பாசத்தில் தான் எனக்கு ரொம்ப உடம்பு முடியல. பார்த்தீங்கன்னா தானே அந்த பொண்ணுங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. தம்பி வந்திருக்குது. அதனால் இப்போ வந்து எனக்கு கிட்ட வந்து கொடுக்குறதுக்கு எதுவுமே இல்லை. அன்பு பாசம்தான் எனக்கு இருக்குது. அக்கா வீட்டுக்கு சொந்தக்காரர் வந்தாங்க குன்னூர்லேருந்து. நல்லா இந்த வீடியோ இருக்கிறவங்க கேளுங்க, இல்லன்ட்டு இல்லை. ஷீலா கிட்ட கூட அது சொல்லலை. ஆனால் அவங்க வந்து என்னைக்கு வந்து என்னை பார்க்க வருவாங்க மச்சான். ஆனால் திரும்பி போயிட்டாங்க அவங்க. அவங்களுக்கு நாங்கள் என்ன செஞ்சோமோ தெரியல. சொல்லுங்க பார்க்கலாம். இப்படிங்களா ஒருத்தர் வெறுக்கிறது? சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு தவறே இருக்கட்டும், எங்கள் பக்கமே தப்பு இருக்கட்டுங்க, வந்து ஒரு நாயன்னு கேட்க மாட்டீங்களா என்னாச்சு ஏதாச்சுன்னு? எல்லா தப்பும் நாங்கள் சுமந்துட்டு இருக்க முடியுங்களா? ஆனால் எங்கிட்ட பண வசதி இல்லாட்டி கூட எங்ககிட்ட ரொம்ப வேதனை, நாங்கள் துக்கத்தில் இருக்கிறோங்க. ஷீலா சொல்கிறாங்க, அந்த பிள்ளை எதுக்கு வீடியோ போடுது? சாக வேண்டியது தானே, எதுக்குங்க சாகணும்? திருடிட்டு அந்த பிள்ளை வந்துருச்சு. நாயத்தை தானே கேட்டுச்சுங்க அந்த பொண்ணு. உங்க வீட்டுல யாருமே அக்கா தங்கச்சிங்க இல்லைங்களா? சொல்லுங்க பார்க்கலாம்.
அழுகாத
சார் அழுகாதீங்க அழுகாதீங்க.
அவன்
மேரிமா, இந்த வீட்டுல உங்களுக்கு இருக்க முடியல, கொஞ்சம் வாங்க வெளியே வாங்க பேசி.
இல்லை பரவாயில்ல, இங்கே கூட பேசுங்க.
இல்ல வெளியே காத்தோட்டமா இருக்குங்க,
சரி சரி வாங்க, சரி வாங்க.
வா.
சரி, இப்போ இந்த இடத்துல இப்போ இங்கே தங்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பொசிஷனு அது ஒரு எப்போ கீழே விழுனே தெரியாது, எந்த செவரு எப்போ கீழே விழுனே தெரியாது. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஆயா காலத்தில் நான் வீட்டிலலாம் இருந்திருக்கிறேன். இந்த மாதிரி மண் செவுரு தான் இருக்கும். மழை வந்தாக்கா அது தண்ணி இது பட்டு கண்டிப்பாக செவுரு தனியாக விழும். இந்த மாதிரி இந்த இடத்துல இவ்வளோ கஷ்டமா நீங்கள் தனிமையில எப்படி வாழ முடியுது உங்களால்? ஏன் உங்க பொண்ணு கூட நீங்கள் போயிட்டு சேர்ந்து வாழ முடியல? எதுக்கு, என்ன காரணம்?
ஷீலா கூட விட்டுட்டு பிரிஞ்சிடல. பூனையெல்லாம் விட்டு என்னால் பிரிய முடியாது. அது கண்ணு முன்னாடி எனக்கு இருக்கணும். அது வாயில்லா ஜீவன். இப்போ கொண்டு பிடிங்கி வீசிடும். அந்த வண்டியிலேயே லாரியில அது போட்டோம் வீணாக தானே போவோம். பாருங்க, ரேஷன் அரிசினா ரேஷன் அரிசி வாங்கி அதுக்கு ஆகி போட்டுக்கிறேன்.
ஓ, நீங்கள் இப்போ ரேஷன் அரிசி தான் வாங்குறீங்க.
அவன் சாப்பிடுறாங்க, அதுவும் அதான் சாப்பிடுறாங்க.
நீங்களும் அதான் சாப்பிட்றீங்க.
பூனை நிறைய இருந்தது எங்க வீட்டுல, இப்ப பாதி பூனை காணோம், செத்துருச்சு, உடம்பு சரியில்லைன்னு செத்துருச்சு. அவங்களுக்கு அதுவே கவலை எங்களுக்கு. அதனால நாங்க
இவரு நெல்லை சங்கர் இருக்கிறாருங்களா?
இருக்காரு வெளியே கடைக்கு போறாங்க.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க. பில்லெல்லாம் நீங்களே போய் தனியாக ஒண்டியாக தான் எடுத்துட்டு வரீங்க. வேற யாரும் கூட உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு அந்த மாதிரி? சரிங்க, ஓகே.
இந்த கஷ்டம் சீலா இருந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் மாதத்துல சாப்பிடாது.
சரி, நீங்கள் படுத்துக்கிற இடம் இங்கே தான் படுத்துக்கிறீங்களா?
போய் எடுத்துட்டு வந்து கொடுக்குறது பசி போட்டுருவாங்க. ஃபேனும் ஓடுறதில்ல சார்.
ஓ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்னோட கேள்வி என்னன்னா, இந்த அம்மா இந்த மாதிரி வீட்டில் அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் மனசால் நான் கேட்குறேன்னு ஓப்பனாக கேட்குறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இவங்க இவ்வளோ கஷ்டப்படும் போது இவ்வளோ வேதனையில ஒரு வீடு இல்லை, ஒரு மழை பெஞ்சா வீடு ஃபுல்லாக தண்ணி, பாம்பு பூச்சி எப்போ வேணாலும் உள்ளே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் மட்டும் ஒரு என்டைசர் பைக்கு அவ்வளோ காஸ்ட்லி 1,20,000 30,000 கொடுத்து வாங்குறீங்க. அந்த பணத்தில் இந்த அம்மாவுக்கு ஒரு வீடு எடுத்து கொடுத்துருக்கலாமே என்னங்க?
நான் ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்காக தான் நான் ஒரு 15,000 ரூபாய் கையில் வச்சிருந்தேன்.
சரி
அந்த அமௌண்ட்டை ஷீலாட்ட கொடுத்துருந்தேன். 15,000 வச்சுட்டு இந்த வீடை மாற்றி அமைக்க முடியாது.
சரி.
நம்ம பண்ணாலும் மறுபடியும் இடிஞ்சு விழும், தண்ணி வரும். அது எப்படி பார்த்தாலும் ஒரு 50,000 1 லட்சம் இருந்தால் ஓரளவுக்கு சரி பண்ணிடலாம். அந்த நேரத்தில் எனக்கு வேலைக்கு போகிறதுக்கு வண்டி தேவை இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஏதாவது வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மேரி மோ ஷீலாவும் தான் வீடு இப்படி தான் இருக்குது, இந்த 15,000 வச்சு இந்த வீட்டை ஒன்றும் மாற்றிட முடியாது, நீங்கள் பைக் வச்சுட்டு வேலைக்கு ஏதாவது போனீங்கன்னா கொஞ்சம் வீடை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டியூவில் தான் அந்த வண்டி வாங்கியிருந்தாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, ஏதோ 1,75,000 ரூபா அதுக்கு வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு. ஆனால் அது முழுசாக நாங்கள் காசு கொடுத்து வாங்கலை, டியூவில் தான் வாங்கியிருக்கோம். இது வந்து ஒரு 25,000 30,000 கேட்பாங்க. இருந்தாலும் ஷீலா அவங்களோட சூழ்நிலையை வச்சுட்டு அவங்களுக்கு தெரியும் அப்படின்றதுனால அவங்க ஒரு 18,000 ரூபா வாங்கிக்கிட்டு இந்த வண்டி கொடுத்தாங்க. அந்த வண்டியோட டியூவை நாங்கள் இப்போ வரைக்கும் அந்த வண்டி டியூ கட்டிட்டு தான் இருக்கோம்.
இப்போ இது புது வண்டிங்களா செகண்ட்ஸ்?
புது வண்டி தான், புது வண்டி தான், நாங்கள் டியூவில் தான் வாங்கியிருக்கோம் அந்த வண்டியை.
புதுசான டீவு கட்டு.
நிறைய பேரோட கேள்வி அதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த வண்டி வாங்கி ஒரு 2 மந்த்ஸ்ல ஷீலாக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அப்போ அந்த வண்டியோட பழைய வீடியோக்கள் போட்டிருப்போம்ல, அந்த வண்டி சம்பந்தமான ஷீலா எனக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த பழைய வீடியோக்களெல்லாம் பார்த்துட்டு, இந்த வண்டி இருக்குல்ல, வண்டியை விற்க வேண்டியதானே, ஆனால் டியூவில் இருக்கிற வண்டியை நம்மளால விற்க முடியாது அப்படின்றத நம்ம யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது. சொன்னாலும் அவங்க புரிஞ்சுக்கிற நிலைமை இல்லை. நான் நிறைய பேருக்கு புரியல.
இல்லை இல்லை, பொதுமக்கள் வந்து கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக கூட ஒரு 3-4 மந்த்ஸுக்கு பேக் கூட ஒரு வீடியோ பயங்கரமாக வைரல் ஆச்சு. அது ஒரு 10 மில்லியன் எம் வாங்கிடுச்சு, 8. இப்போ இந்த மாதிரி நீங்கள் கிட்டத்தட்ட இவ்வளோ சம்பாரிச்சிருக்கிறீங்க, 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா சம்பாரிச்சிருக்கிறேன்னு சொல்கிறாங்க. பட் இங்கே வந்து உங்கள் ரியாலிட்டி பார்த்தா உங்களை பார்த்தாவே அந்த 2-3 லட்ச ரூபா வச்சிருக்கிற ஆட்கள் மாதிரி தெரியல. அது உண்மையா பொய்யான்னு கொஞ்சம் மக்களுக்கு எடுத்து சொல்கிறீங்களா?
இப்போ நாங்கள் வந்து ரீசெண்ட் டைமாக நாங்கள் போட்டிருக்க வீடியோ எல்லாமே வந்து ஷார்ட் வீடியோ, அதுவும் வந்து என்டர்டெயின்மெண்ட் பர்பஸாக மட்டும் தான் போட்டுட்ருக்கோம். பர்சனலாக நான் ஒரு ஜாப் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வண்டி ஆமாம் ஆமாம், பக்கத்தில் கோயம்புத்தூரில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க
பெருசாலாம் சொல்கிற அளவுக்கு சேலரி இல்லை, ஒரு 13,000 சேலரி வாங்கிட்டு இருக்கேன். இப்போ நாங்கள் சோசியல் மீடியாவை ஒரு இன்கம் பிளாட்ஃபார்மாக நாங்கள் யூஸ் பண்ணல. இப்போ நாங்கள் ஒரு என்டர்டெயின்மெண்ட் ப்ராசஸ், ஒரு என்டர்டெயின்மெண்ட்காக மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஷீலாவோட சேனலில் ஒரு ஷார்ட்ஸ் தான் டெய்லி ஒரு ஷார்ட்ஸ். ஏன்னா எனக்கு எடுக்க முடியாது, எனக்கு அதுக்கு மேலே எனக்கு ஒர்க் இருக்கும், நான் போயிடுவேன். டெய்லி ஒரு ஷார்ட்ஸ் இவ்வளோ தான் போட்டுட்டு இருக்கோம். ஒரு ஷார்ட்ஸுக்கு வந்து ரெவன்யூ எவ்வளோ வரும் அப்படின்னு ஒரு யூடியூப் கிரியேட்டர் கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. அது 1 மில்லியன் வியூஸ் போனால் தான் ஒரு 500 ருபீஸ்க்குள்ள. நான் யூடியூப்ல அந்த ரெவன்யூ சொல்லக்கூடாது, இதான் சொல்கிறேன். ஷார்ட்ஸோட ரெவன்யூ இவ்வளோ தான். அது மில்லியன் கணக்கில் போனாலும் அதில் பெருசாக ரெவன்யூ இருக்காது.
நீங்கள்? இதை சார்ந்து தான் வாழ்க்கையை நடத்துறீங்களா, இல்லை யூடியூப் இன்கம் இல்லை உங்களுக்கு, சோஷியல் மீடியாவில் எதுவும் இன்கம் இல்லை? எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்குது. எங்கே போனாலும் 4 பேர் ஷீலா ஷீலா அப்படின்னு உங்களை கூப்பிட்டு பேசலாம். அப்போ உங்களுக்கு அது அந்த அந்த மூமெண்ட் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
அது வந்து சந்தோஷம்தான். ஆனா உள்ள எனக்கு நிறைய கவலை வேதனை அது வந்து யாருக்குமே அது தெரியாது இல்லையா? அது வந்து நம்ம வந்து நான் இந்த இடத்துக்கு வரதுக்கு ரொம்பவுமே நான் கஷ்டப்பட்டிருக்கேன். எங்க வீட்டுக்கு இந்த வீடு இதே வீட்டுல இருந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனா வந்து நம்ம வீடியோஸ் போறாங்கட்டி இவன் நல்லா இருக்கா, வீடு நிறைய வீடு இருக்கு, வீடு பணம் சேர்த்து வச்சிருக்கா அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க.
இப்போ உங்க வீடியோ சாரி உங்க வீடு இந்த மாதிரி இருக்கு. பட் சில வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பாக்குறேன் நல்லா ஏதோ பில்டிங்ல இருந்து போடுற மாதிரி இருக்கு வீடியோஸ்.
அது
அது
வாடகைக்கு இருக்கோம் நாங்க.
நாங்க ஒரு வீட்டுல வாடகைக்கு இருக்கோம். பட் அதுவுமே வந்து நீங்க சொல்ற மாதிரியான வீடு கிடையாது. நீங்க வந்து ஒருவேளை எங்க ஃபேன்ஸா யாரையாவது பார்க்க போயிருப்போம், அங்க எடுத்த வீடியோக்களா இருக்கலாம்.
உங்க வாடகை வீடு நான் பார்க்க முடியுங்களா?
கண்டிப்பா பார்க்கலாம். ஆனா இங்கிருந்து ரொம்ப தூரத்துல இருக்கு.
சரிங்க.
நாங்க மேரிமாவை கூப்பிட்டோம். அவங்க வந்து இந்த பூனை நாயை தாண்டி ஆடு வளர்க்குறாங்க. அந்த ஆடு வந்து அங்க கொண்டு போக முடியாதுல்ல, நான் வர முடியாது, இதெல்லாம் விட்டுட்டு என்னால வர முடியாது.
நான் வர முடியாது சாமி, ஆடுகள்லாம் விட்டுட்டு உங்க போனா போகட்டும்.
இந்த இடத்துலயே எனக்கு இதே இடத்துல எனக்கான வீடு வேணா கட்டி கொடுங்க, நான் இருந்துக்கிறேன் அப்படின்னாங்க.
நான் வரல.
ஆனா அதுக்கான அமௌண்ட் இப்ப எங்ககிட்ட இல்ல. ஏன்னா நாங்க சேர்த்து வச்சிருந்த அந்த அமௌண்ட்டும் வந்து ஷீலாக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருந்து கையில இருக்க அமௌண்ட் நிறைய காலி ஆயிடுச்சு.
இல்ல அது ஏதோ நீங்க வேணும்னு கண்டென்ட் தானே வீடியோ பண்ணிருக்கிறீங்க.
கண்டென்ட்னா பொய்யான ஹாஸ்பிட்டல் எப்படி நாங்க இது பண்ண முடியும்? ஏன்னா டாக்டர் கரெக்டா
இல்ல எனக்கு நான் படிச்ச கமெண்ட் வரைக்கும் நீங்க 100%ல ஆல்மோஸ்ட் ஒரு 80 to 90% அது உண்மையான கண்டென்ட், அதை நடிக்கிறாங்க நடிக்கிறாங்கன்றாங்க.
அது என்னன்னா ஷீலாக்கு பிடிச்சவங்க யாருமே வந்து அது நடிப்பு அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு போகவே இல்லை. பிடிக்காதவங்க, அதாவது நம்ம ஒருத்தர் பிடிச்சவங்க அப்படின்னா அவங்க தப்பு பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இல்ல பண்ணிருக்க மாட்டாங்க அப்படின்றவாங்க. பிடிக்காதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தப்பே பண்ணாட்டாலும் அவங்க பண்ணியிருப்பாங்க அப்படிம்பாங்க.
ம்
அந்த மாதிரி மைண்ட் செட்ல ஷீலாக்கு எல்லாருக்குமே ஆக்டர்ஸ் இருப்பாங்க. ஆக்டர்ஸ் இல்லாத யாருமே கிடையாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆக்டர்ஸ் அதை வதந்தியா அது ஒரு பொய் நாடகம் அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டது.
ம்
ஒரு கமெண்ட்டை பார்த்து இன்னொருத்தர் கமெண்ட் போடுறது, இந்த மாதிரி விஷயம் தான். மற்றபடி நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கான டாக்குமெண்ட் எப்பவுமே வச்சிருக்கோம். அதை நாங்கள் அந்த நேரத்தில் அந்த வீடியோலையுமே காட்டணும்.
இப்ப ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்போது
இதே இடத்துல தான் ஒரு திருநங்கை வந்தாங்க, வந்து இதை எடுத்து காட்டினாங்க இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம்.
இல்ல ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தோம் இல்லையா, அப்ப கூட திருநங்கை அம்மா வீட்டுல ஹாஸ்பிட்டல் வந்து என்னை பார்த்தாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் ரிப்போர்ட் எல்லாம் காட்டணும். அது வந்து சௌமியா ஹாஸ்பிட்டல் எல்லாத்துக்கும் தெரியுமே.
ம்
அதை தாண்டி வந்து ஒரு பிச்சைக்காரனுக்கு நம்ம காசு போடுறோம்னா அந்த லைன்ல போய் பார்ப்போம், யாருக்கு கை ஊனமா இருக்கு, கால் ஊனமா இருக்கு, அவனால எழுந்திரிச்சு வேலைக்கு போக முடியாதோ அவனோட தட்டுல தான் நம்ம ஒரு 5 ரூபா காசு போடுவோம். அப்ப எங்களுக்கு ஒரு 50 ரூபா 100 ரூபா அனுப்புறவங்க அந்த டாக்குமெண்ட்டை பார்க்காமலாம் அனுப்புவாங்க. நாங்க என்னோட
கண்டிப்பா.
பொய்யான ஹாஸ்பிட்டல் நாங்க சொல்லவும் முடியாது இல்லையா?
யூடியூப்லேயே அப்லோட் பண்ணிடலாம்.
ம் ம்.
நான் அனுப்புனீங்க சாமி, கேன்டீன்ல ஒரு டீ வாங்குறதுக்கு ஒரு
அது வந்து எனக்கு பிடிக்காதவங்க.
இல்ல இப்போ ஆல்மோஸ்ட் சோசியல் மீடியாவில் நீங்க உங்களை ஏன் அந்த நிலைமைக்கு எடுத்துட்டு வராங்க மக்கள்னா, இப்ப நிறைய பேர் இருக்கிறாங்க உங்க குரூப்ல சார்ந்தவங்க, திருச்சி சாதனா, சூர்யா ரவுடி பேபி, சென்னை நிஷா, சேலம் மணி, அப்புறம் இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி குரூப்ல கேங்ல இருக்கிறாங்க. இந்த மாதிரி கண்டென்ட் வீடியோ தான் மோஸ்ட் அண்ட் மோஸ்ட் கிரியேட் பண்ணி போடுறாங்க. இப்போ நம்ம சேனல்ல ஃப்ராங்க் வீடியோவும் நாங்கள் போடுறோம். அது ஃப்ராங்க் வீடியோக்கும் கண்டென்ட் வீடியோக்கும் சம்மந்தம் இல்லாம சப்ஜெக்ட் இருக்கு. பட் இது நீங்க தொடர்ச்சியா இதே மாதிரி நீங்க வீடியோ போட இது மக்கள் எந்த வகையில உங்களை வரவேற்பாங்க?
என்ன அப்படின்னா, எங்களுக்குள்ள சண்டை வந்து ப்ராப்ளம் வந்துச்சு. அதை நாங்கள் ஒரு யூடியூப் கிரியேட்டர்ன்றதுனால நாங்கள் அது ஒரு வீடியோவாக பப்ளிஷ் பண்ணிட்டோம். அதனால அது வந்து எங்க சேனல்ல பெருசா ஓடாட்டாலும் அதை நிறைய பேர் எடுத்துட்டு போய் ட்ரோல் பண்ணி அது யூடியூப்ல வியூவர்ஸ் அப்படின்ற ஒரு கேட்டகரியில போயிருச்சு.
ஸோ which means நீங்க பண்ணக்கூடிய வீடியோஸ் வந்து மற்றவங்க அந்த வீடியோ எடுத்து போட்டு அவங்க ரெவென்யூ பார்க்கலாம்ல.
அந்த நேரத்துல வந்து நாங்க எங்க என்ன என்ன நடக்குது, ஷீலாக்கும் சங்கருக்கும் சண்டை என்ன ஆச்சு என்ன அப்படின்னு கேட்கும்போது நாங்க அதை வாயெல்லாம் சொல்லி தான் ஆகணும். ஏதோ ஒரு வீடியோ போட்டு இதாங்க சண்டை, இதான் ப்ராப்ளம், நாங்க பிரிஞ்சிட்டோம் அப்படின்றத நாங்க வீடியோல சொல்லி தான் ஆகணும். அந்த நேரத்துல எங்களோட சேனல்ல ரெவென்யூ இல்லை, அதாவது அது ஒரு வைலேஷன் ஆகி ரெவென்யூ இல்லை. அதை மற்றவங்களாம் எடுத்துட்டு போய் நல்லா ரெவென்யூ பார்த்துட்டாங்க.
ம்.
அப்போ மற்றவங்க பார்க்கறவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இவங்க பிரிஞ்சிருக்காங்க ஆனா வியூவர்ஸ் போகுது, அப்ப நாமளும் பிரிஞ்ச மாதிரி கண்டென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரியாலிட்டியான ஒரு விஷயத்த கண்டென்ட்டா மேக் பண்ணி ஆளாளுக்கு போட ஆரம்பிக்கும் போது அவங்களோட மைண்ட் செட்ல எல்லாருமே ஃபேக் அப்படின்ற மாதிரி அவங்க பாக்குறவங்களுக்கு அந்த மாதிரி மைண்ட் செட் ஆயிடுச்சு.
ஓகே, நான் விசாரிச்சதுல நீங்க நல்ல படிப்பு படிச்சிருக்கிறீங்க, நல்ல திறமைசாலி. என்ன படிச்சிருக்கிறீங்க?
MBA படிச்சிருக்கேன்.
MBA படிச்சுட்டு நீங்க வேற துறையை தேர்ந்தெடுத்திருக்கலாம். எதுக்கு யூடியூப் சேனலை நீங்க தேர்ந்தெடுத்தீங்க?
யூடியூப் சேனல் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கல. நான் வந்து என்ன சொல்றது, சினிமாக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அப்ப என்னோட படிச்சதுல இருந்து அந்த டைம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 இயர்ஸ்க்கு நான் வேலைக்கு போகல. பக்கம் நான் ஒரு கேம் சென்டர் வச்சிருந்தேன், இந்த மாதிரி ப்ரௌசிங் சென்டர் வச்சிருந்தேன். இந்த மாதிரி வச்சிருந்ததுனால இப்போ ஒரு 6 இயர்ஸ் லாஸ்ட் 6 இயர்ஸ் நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது என்னால் தெளிவாக பதில் சொல்ல முடியாது. அப்படிங்கும்போது ஒரு பெரிய கம்பெனியில வேலை கிடைக்காது. அப்ப கிடைக்கிற ஒரு கம்பெனியில வேலை பார்க்கும்போது நமக்கு பொருளாதார ரீதியா நமக்கு கொஞ்சம் டவுன்ல தான் இருக்கும்.
நீங்க கொஞ்ச நாள் சேலம் மணி கூட கூட டிராவல் பண்ணிட்டு வந்தீங்கன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
ஆமா ஆமா.
ஸ்டார்டிங் பீரியட் மேரேஜ் ஆகிட்ட பிறகு அதுக்கப்புறம் உங்க லைஃப் நீங்க
ம்
நான் தனியா யூடியூப் சேனல் வச்சிருந்தேன். மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் என் சேனலை இவர் அப்படியே பார்க்க ஆரம்பிச்சேன்.
ஓ, இவர் தான் அட்மினா, நீங்க தான் அட்மினா பார்த்துட்டு இருக்கிறீங்க,
ஆமா.
ம்.
மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே,
இப்போ வந்து பாக்குறவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க 4 சேனல் வச்சிருக்கீங்கல்ல, ஒரு சேனலுக்கு 25,000னா 4 சேனல் 1,00,000 ரூபா ஆச்சே அப்படின்லாம் சொல்றாங்க.
இல்லை அந்த கணக்கு நாங்களே போட்டுக்குவோம், ஏன்னா எங்களுக்கு தெரியும்.
ம் ம்
ஸோ ஒரு சேனல் மூலிமா எவ்வளோ ஆதாயம் வரும்னு.
ம் ம்.
அம்மா, நீங்க இவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிறது உங்க மனப்பூர்வமா நீங்க ஏத்துக்கிட்டு அவங்க மனசார நீங்க வாழ வச்சிருக்கிறீங்களா, இல்லை மனசார அவங்க சந்தோஷமா இருக்கட்டும்னு நீங்க?
முதல்ல சாமி இருந்துச்சு, ஏன்னா இந்த பிள்ளை சொல்லாமல் போயிடுச்சு, வர மாப்பிள்ளையை கடைக்கு தடுக்கி விட்டுச்சு. அப்புறம் அன்னைக்கு கோவத்தை அடிச்சு கொடுத்துட்டு அது உண்மை தான். எனக்கு அவ்வளோ வெறியா இருந்துச்சு, விட்டுட்டு கூட போயிடலான்னு சொல்லி. அது வந்துருச்சு, சரி என்ன பண்ணுறது சேர்த்துக்கிட்டேன். ஆனால் இப்போ பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் இந்த சேனலில் இருக்கும்போது இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போலீஸுக்காரர் கூட நாங்கள் பார்த்துட்டு பேசிட்டு போகிறோம் காலையில் கூட. எனக்கு வணக்கமுங்க ஷீலாவோட அம்மா தான் நான் சொல்லி அப்படின்னு. இருந்தாலும் ரோட்டில் யாராவது வண்டியில் போனால் நிறுத்திக்குவாங்க. அந்த பிள்ளைங்க நிறுத்தி பேசிட்டு கொஞ்ச நேரம் நின்று போவாங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு போவாங்க. இந்த மாதிரி நடக்குதுங்க. ஆனால்
ஓகே, இப்போ இன்னொரு கேள்வி நான் கேட்குறேன். ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்கள வந்து அம்மாவோ இல்லை யாரையோ வந்து அவங்களையும் ஒரு வீடியோக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து வீடியோ நடிக்க வைக்கணும் அப்படின்னு இவர் ஃபோர்ஸ் பண்ணாருன்னா, அது நீங்கள் எப்படி இந்த வீடியோஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு உள்ளே வந்தீங்க? இதே அவங்களோட அம்மாவா யாராவது இருந்தால் அவங்கள கூப்பிட்டு நடிக்க வைக்குவாங்களா? இந்த சோஷியல் மீடியாக்குள்ள?
அது எனக்கு தெரியாது சாமி. ஏன்னா சீலா சொல்வா, நீங்கள் ரொம்ப பேர் பேசினாங்க, அம்மா நீங்கள் வந்து ஒரு செல்ஃபி கொடுங்கம்மா அப்படின்ட்டு. இப்போ நீங்களும் வரீங்க பேசுறீங்க, எடுத்துட்டு எடுத்துட்டு போட்டுன்னு. இதுல இருந்து எனக்கு எந்த ஆதாரமும் கிடையாதுங்க.
ம்.
நல்லா சொல்லுவாங்க, அம்மா உங்களுக்கு எவ்வளோ ரூபா வந்துச்சு, இத்தனை ரூபா வந்துச்சு அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது சாமி. இந்த தம்பி இருக்க வர வீடியோ போட்டுட்டு இருப்போம். இப்போ எது வேறு வீட்டுக்கு போயிட்டாங்க, நான் எனக்கு யார் பிடிப்பா? எனக்கு வந்து இப்போ இந்த சாதா பொண்ணு தானுங்க. அது ஒரு நேரம் ஒர்க்காக ஒரு நேரம் பேச முடியாது. இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது.
மேரிமாவுமே வந்து மேக்ஸிமம் அந்த ஷார்ட் வீடியோ தான் போட்டாங்க. பெரிய வீடியோஸ்லாம் எதுவும் போடல. ஏன்னா வெளியில போய் ஓடி ஆடுறவங்களாலேயே சம்பாதிக்க முடியாது. அவங்க ஷார்ட் வீடியோஸ் தான் போட்டாங்க. வணக்க செல்ல குட்டிங்களா அப்படின்ற அந்த வார்த்தை நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது.
அந்த செல்ல குட்டிங்களா வார்த்தை ரொம்ப என்ன சொல்றது, ஒரு அனாதையா இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் ஒரு பாசத்தை அந்த இடத்துல காமிக்கும்.
ஆமாம் சாமி, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே,
ஏன்னா நாளைக்கு அவ்வளோ சீக்கிரம் ஆடும் பூனைகளும் அடிக்க மாட்டேன். ஏன்னா அது ஒரு குழந்தை, அது ஒரு குழந்தை தானுங்க. இப்போ சின்ன பூனைக்குட்டி வந்து எத்தனை இது நம்ம கொஞ்சிருவோம்.
பார்த்தோம் உள்ள எல்லா பூனைக்குட்டியும் மேல
பாருங்க,
உன் ரசிகர்களுக்காக சொல்லிடு.
படுத்துட்டு
பாருங்க செல்லக்குட்டிகளா, நானும் அப்படி நீங்களும் ரோட்டில் இருந்தால் கூட தூக்கி வீசாதீங்க. உங்களால் முடிஞ்சது அது உதவி செய்யுங்க. இந்த தம்பிக்கு வணக்கம். நீங்கள் இவ்வளோ நேரம் பேசுறதுக்கு. ஆனால் உங்கள் சேனல் நல்லா இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த தம்பிக்கு சப்போர்ட் பட்டன் அனுப்புங்க. உங்கள் சேனலில் பேச
ரெட்எக்ஸ் மீடியா
ரெட்ரெக்ஸ் மீடியாங்களா, அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க, சப்போர்ட் பட்டன் அனுப்புங்க.
கேமரா.
என்ன ரெட்ரெக்ஸ் மீடியாவாம்மா, அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பட்டன் அமுத்துங்க. ஆனால் என்ன தேடி இவர் வந்தது போல் என்ன ஏழைன்னு சொல்லி ஒதுக்கு. ஏன்னா எனக்கு மனசு சரியா எனக்கு
இருங்க இருங்க இருங்க. ஸோ நீங்க என்ன படிச்சிருக்கிறீங்க?
நான் 10th முடிச்சிருக்கேன்.
10th முடிச்சிருக்கிறீங்க. பட் நான் கேள்விப்பட்ட மாதிரி நீங்க மெடிக்கல் துறையில வேலைக்கு ஜாயின் ஆகி வேலை பண்ணிருக்கிறீங்கன்னு நினைச்சேன். கேள்விப்பட்டேன்.
ஆமா, பிசியோதெரபி கிளாஸ்க்கு போனேன். இப்ப அதுக்கு மேற்கொண்டு பணம் கட்டணும் இல்லைங்களா, அதனால மேற்கொண்டு பணம் கட்டாதங்காட்டிக்கு பாதியிலே வந்து வந்துட்டேன்.
நீங்க கொஞ்ச நாள் ஹோம் கேர் சர்வீஸ்ல கூட வேலை பண்ணிருக்கீங்க.
ஆமா, அது போக வயசானவங்க வீட்டுக்கு போய் யூரின் டியூப் போட்டுட்டு கெத்திட்டல் ரிமூவ் பண்ணிட்டு அவங்களுக்கு மோஷன் யூரின் தான் கிளீன் பண்ணிட்டு.
Okay fine. இப்போ நீங்க வேலைக்கு போயிட்டும் சேனலும் வீடியோவும் போடுறீங்க, வேலைக்கும் போயிட்டு இருக்கீங்க. நீங்களும் வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்களா?
அதனாலதான்
ஆமா, வயசானவங்க பாத்துட்டு இருக்கேன் காலையில.
ஓகே.
அதனாலதான் வந்து எங்களால வீடியோ போட முடியல. 4 சேனல் வச்சிருக்கோம் வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. பட் நான் வேலைக்கு போகும்போது அந்த சேனல்லாம் இது பண்ண முடியாதுல்ல.
இப்போ நீங்க ஓகே ஃபைன். பட் நீங்க நல்லா படிச்சிருக்கிறேங்கிறீங்க, எதுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்ற பரதேசி மாதிரி ஒரு கெட்டப்பு, தாடி, இப்படி ஏன் இருக்கிறீங்க?
நானும் சொல்லிட்டேங்க தம்பி, எனக்கும் அப்படின்னு
நீங்க நல்லா ஸ்மார்ட்டா இருக்கலாமே. உங்களை நான் டிக்டாக் வீடியோலாம் பார்த்துருக்கிறேன், பழைய வீடியோஸ் எல்லாம் நான் உங்களை பத்தி பார்த்துட்டு தான் கேட்கிறேன். அதெல்லாம் அவ்வளோ அழகா சூப்பரா இருக்கிறீங்க. இப்போ ஏன் இந்த மாதிரி இருக்கிறீங்க? என்ன காரணம்?
அது ஒன்றும் இல்லை, மனசுக்குள்ள கஷ்டம் இருக்கும்போது நம்மளை அழகா காட்டிக்கணும் அப்படின்னு நமக்கு தோணாது.
சரிங்க.
இப்போ நான் ஒர்க் பண்ற கம்பெனிலேயும் அதை பத்தி பெருசா இது பண்ணிக்கல.
ஸோ என்னோட அட்வைஸ் கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதனால
நீங்கள் ஷேவ் பண்ணி நல்லா ஸ்மார்ட்டாக அழகாக இருங்க. கண்டிப்பாக ஷீலா இன்னும் உங்களை ரொம்ப லவ் பண்ணுவாங்க.
நானும் சொல்லிட்டேன்.
சொல்லுங்க.
இல்லை இல்லை, இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன்.
நான் பல டைம் சொல்லிட்டேன்.
ஏன்னா நீங்கள் என்ன படிச்சிருக்குன்னு சொன்னீங்க?
MBA.
MBA படிச்சிருக்கிறீங்க. ஸோ அந்த படிப்புக்காவது ஒரு மாதிரி மரியாதை இருக்கணும் இல்லைங்களா? ஸோ நீங்கள் இந்த மாதிரி இருக்கும்போது நாலு பேர் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மரியாதை கிடைக்குமான்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நீங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் அவ்வளோ ஒரு ஜோக்கர் மாதிரி உங்களை நீங்களே ஜோக்கராக ஆக்கிக்கிட்டு உங்களை நீங்களே ஒரு மாதிரி காயப்படுத்திக்கிட்டு வீடியோ பண்ணுறீங்க, மக்களை சிரிக்க வைக்கிறீங்க. ஆனால் உங்களுக்குள்ள இவ்வளோ வலி இருக்குது. இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக இவ்வளோ அழகாக சிரிச்சு பேசி வீடியோ போட்டு இந்த நிலைமையில இவங்க இருக்கிறாங்களா அப்படின்றது வந்து எனக்கு இப்போ இவங்களை இந்த நிலைமையில பார்த்த பிறகு நீங்க இவ்வளவு படிச்சிருக்கிறீங்க, இவங்களை கல்யாணம் பண்ணணும்னு எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
ரொம்ப கண்டிப்பா சொன்னேன். எனக்கே ரொம்ப மாதிரி
சோசியல் மீடியால நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. அது அப்பா உண்மையா சொல்லணும்னா அப்பா இல்லாத கஷ்டப்படுற ஒரு பொண்ணுக்கு தான் நம்ம லைஃப் கொடுக்கணும் அப்படின்றது என்னோட aim.
Super, very good. Okay.
ஏன்னா என்ன சொல்றது, அப்பா இல்லாதவங்களுக்கு தான் அவனோட ஹஸ்பண்டை நம்ம அப்பாவா நினைப்பாங்க. அதான் என்ன சொல்றது, நம்ம மத்த எல்லாருக்குமே வந்து அப்பா தான் பெருசா இருக்கும், ஹஸ்பண்ட் ரெண்டாவதா தான் இருப்பாங்க. நம்ம அவங்க அப்பா செஞ்ச இடத்துல இருந்து நம்ம அவங்க இடத்துல இருந்து பண்ணணும் அவங்களுக்கு அப்படின்றது. ஏன்னா நம்ம ஒய்ஃபோட இடத்துல நம்ம தான், அம்மாக்கு அப்புறம் நம்ம தான் அப்படின்ற மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு என் மைண்ட் செட். அவ்வளவுதான்.
கேட்டாலும் வாங்கி கொடுப்பேன். இப்போ நில வீடு கட்டுறாங்க பட்சம் நான் கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா இப்போ முதல்ல என்ன கேட்டாலும் நான் அவளுக்கு வாங்கி கொடுத்துட்டு இருந்தேங்க. ஆனால் இப்போ வந்து இப்போ அவங்களே வாங்கிப்பேன். ஏன்னா நம்ம பாரம் கிடக்கக்கூடாது இல்லையா?
இப்போ நீங்க ஓகே, இப்போ நீங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கிறீங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு வீடு, அம்மாவுக்கு ஒரு வீடு மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி அவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா சந்தோஷமா இருப்பாங்க.
அவங்களுக்கு வீடு மாதிரி கட்டி கொடுத்துட்டா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது கண்டிப்பா காலங்கள் நேரங்களுக்கு வந்து கூடி வரும். எனக்கு அதான் ஒரு ஆசை, பெருசா கட்டி மேரி அதில் உட்கார வைக்கணும்ட்டு. ஆனா நாங்க வெளியே வீடியோஸ் போடுறோம், நல்ல இடத்துக்கு போறோம் வரோம். அப்ப நினைச்சுக்கிறாங்க இவன் நல்லா இருக்கா, ஒரு துணிமணி போட்டோம்னு
இப்போ நீங்க மற்ற சேனலுக்கும் வீடியோ பண்றீங்க, அவங்க எதனா இன்கம் எதனா கொடுக்குறாங்களா உங்களுக்கு வீடியோ பண்றதுக்கு?
முன்னாடி மாதிரி வந்து யூடியூப் வீடியோஸ்லாம் பெருசா ஓடுறது இல்லை. அதனால போனா காசு கொடுப்பாங்க. பட் நம்ம இருக்கிற கஷ்டத்துல இருந்து மீள்ற அளவுக்கு அது இருக்காது. ஏன்னா அவங்ககிட்ட சொல்லி இவ்வளவுதான் கொடுத்தாங்கன்னு சொல்லி அவங்களை இன்சல்ட் பண்ணக்கூடாதுல்ல. அதான் அந்த அளவுக்கு அமௌண்ட் கொடுக்க முடியாது இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல. பெரிய மீடியாவுக்கு நாங்கள் போறதில்ல. ஏன்னா நாம ஒரு விஷயத்தை இப்போ நீங்க வந்திருக்கீங்க, எங்களோட கஷ்டத்தை எடுத்து சொல்ற விதமா தான் நீங்க பேசுறீங்க. ஆனா அவங்க வந்து அந்த கஷ்டத்தை இழிவுபடுத்துற விதமா, காசு ஏர்ன் பண்ற விதமா மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. நாம ஏதாவது தவறுதலா ஒரு வார்த்தை சொன்னா கூட
அந்த கருத்து வேறுபாடு நம்ம யாரையும் முடியாது. உங்க மனநிலைமை வேற மாதிரி, என்னோட மனநிலைமை வேற மாதிரி, அவரோட மனநிலைமை வேற மாதிரி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்ல இருக்கும். நம்ம யாரையும் குறை சொல்ல வேண்டாம். ஓகே,
இல்ல நான் உண்மையை எனக்கு சொல்லணும்.
இந்த
என்னன்னா, நான் உடம்பு சரியாம இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா, நான் ஒருத்தனுக்கு உதவி செஞ்சிருந்தேன். அவன் ரொம்ப கஷ்டப்பட்டான். அவன் கஷ்டப்படும் நான் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணேன். அது உங்களுக்கு நான் யாரும் சொல்ல விரும்பல. ஆனா அவன் நன்றி கெட்ட ஜென்மம் அவன் நல்லாவே இருக்க மாட்டான். ஆனா நான் உடம்பு சரியாம ஒரு ஒருத்தன் கூட கூப்பிட்டு என்னன்னு கூட கேட்கல. என்னைக்குமே தூக்கி விட்ட ஏனைய மறக்க கூடாது இல்ல, அவன் அதை மறந்துட்டான்.
அது உண்மையான விஷயம்தான். இப்போ உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா, ஸ்டார்டிங்ல ஜிபி முத்துக்கெல்லாம் நாங்கள் வந்து ட்ரெண்டிங்காக இருந்தோம், நல்லா காமெடி பண்ணோம், நல்லா நாங்கள் ஜோக் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமா ஆமா எனக்கு தெரியும்.
அவர் கூடலாம் நாங்கள் டிக்டாக்லலாம் அந்த மாதிரி வீடியோஸ்லாம் நல்லா காமெடி பண்ணிட்டு இருப்போம். அவருக்கு நான் வார்த்தையாக சொல்லியிருக்கேன், ஜிபி முத்து கண்டிப்பாக நீங்கள் வருங்காலத்தில் ஒரு பெரிய நடிகனா பெரிய காமெடியனா வருவேன்னு. இது கண்டிப்பாக ஜிபி முத்து பார்த்தாருன்னா அவருக்கு தெரியும், சரிங்களா?
அது யாரும் சொன்னா ஒத்துக்க மாட்டாங்கல்ல, மறந்துட்டாரு அவ்வளவுதான்.
அவர் நம்மளை மறந்துட்டாரு, நம்ம யாருன்னே தெரியாது அப்படின்றது.
பாருங்க செல்லக்குட்டிங்க.
உங்களுக்கு தயவு செஞ்சு மேரிமா கேட்குற கையெடுத்து கும்பிட்றேன். கடைசியில் உங்களுக்கு ஒரு 5 ரூபா போட்டால் கூட அவங்கள நினச்சி பார்க்கணும், சரியா? கோடி ரூபா உங்களுக்கு பெருசு கிடையாது. ஒரு 5 ரூபா கொடுத்தாங்க பாரு டீ குடிக்கிறதுக்கு, அதான் உங்களுக்கு நிரந்தரம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஷீலா அவங்க அம்மா நெல்லை சங்கர் இங்கே இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட இன்னும் நிறைய விஷயம் இருக்கு, சரிங்களா? இன்னும் நிறைய விஷயம் சொல்லாத விஷயங்கள் நிறைய இருக்கு. ஸோ இது வந்து இந்த வீடியோ கண்டென்ட் பண்ணி இந்த வீடியோ மேக் பண்ணி நம்ம டெலிகாஸ்ட் பண்ணும்போது கூட நிறைய பேர் வந்து இது அவங்க உள்ள வரும்போது இது கண்டென்ட்டா இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் பார்க்கக்கூடிய மக்களுக்கு இதை நான் சொல்றேன். அவங்க இருக்கிற அந்த வாழ்வாதாரம், இந்த இடம் காரமேட்டுக்கு நீங்க வாங்க, வந்து அவங்க இருக்கிற நிலைமையை டைரக்டா பாருங்க. நீங்க கமெண்ட் தட்டுறதுனாலயோ பாக்குறதுனாலயோ எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, எந்த ஒரு லாபமும் கிடையாது. அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த ஊருக்கு வந்து டைரக்டா பாருங்க அவங்க எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு. அதுக்கப்புறம் அவங்க கண்டென்ட் வீடியோ பண்றாங்களா இல்ல டிராமா பண்றாங்களான்றது கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். ஸோ மக்களே, RedeXmedia சேனல்ல பார்த்துட்டு இருக்கிற அனைத்து வியூவர்ஸ்களுக்கும் என்னோட அன்பான வேண்டுகோள், கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்கும்போது இவங்களோட நிலைமைலாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பேசுற வார்த்தையை மனதில் வச்சு பேசுங்க. ஏன்னா அவங்க மனசை காயப்படுத்தாத மாதிரி சில விஷயங்கள் அவங்க என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, அதை நான் சொல்ல விரும்பல. அவங்கள ஆதரவு கொடுக்குற மாதிரி ஒரு கமெண்ட்டை போடுங்க. ஸோ கண்டிப்பா இவங்களுக்கு எல்லாருக்கும் எங்க சேனல் சார்பாகவும் கண்டிப்பா சப்போர்ட் இருக்கும். விருப்பப்படுறவங்க உங்களோட சப்போர்ட்டை நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.